என்னாச்சு எல்லோரும் சைலண்ட்டாக இருக்கீங்க? அக்கா ஏதாச்சும் சொல்லிட்டேனா? அக்கா மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்மா சக்தி தம்பி, நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க, ஓகேவா? நந்தினி அக்கா பாய். வனஜா தங்கச்சி பாய். பாய்மா, டேக் கேர். அண்ணா பாய். பாய்ன்னு சொல்லிட்டு ஹேட் கொடுக்குறாங்க. ஓகே தம்பி, டேக் கேர். சக்தி அண்ணா வாட்ஸ்அப்பில் பேக் பண்ணிட்டாங்க அண்ணா. நந்தினி அக்கா பிளாக் பண்ணிட்டாங்கன்றீங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க வனஜாம்மா, மாறிடுவாங்க சரியா? பிளாக் பண்ண மாட்டாங்க, வெயிட் பண்ணிடுவாங்க, ஓகேவா? சுந்தரா ட்ராவல்ஸ் தம்பி எங்கே போனீங்க? ஹாய் பாபி அக்கா அப்படின்னு. அழாதீங்க அழாதீங்க. எங்கே போனீங்க தம்பி? இன்னைக்கு மூணு ஃபேனா ரெண்டு ஃபேனா? அக்கா பிளாக் பண்ணிட்டாங்க அக்கா நந்தினி அக்கா. நான் சொல்கிறேன் வனஜாம்மா, ஓகேவா? ஜேபி கேமிங் ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. ஜேபி கேமிங் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேலே யாராச்சும் நியூவாக இருக்காங்களான்னு பாருங்கம்மா. ஹாய் சிஸ் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேபி வந்திருக்காங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமு. ஜேபி தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாராச்சும் நியூவாக இருந்தால் welcome பண்ணிக்கோங்க. ஃபைன் அக்கா. ஐயோ நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேம்மா. நீங்கள் கேட்டதில் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆயிட்டேன் அக்கா. வர முடியல. ஆ ஓகேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை சுந்தர் தம்பி. இப்போ எப்படி இருக்கீங்க? கரெக்டாக ப்ரேயர்லாம் பண்ணி கரெக்டாக இருக்கீங்களா? கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா? Welcome all அப்படின்றாங்க ஜேபி கேமிங். சுந்தர் தம்பி எதுவும் பிரச்சனை இல்லையே? ப்ரேயர்லாம் கரெக்டாக பண்ணுறீங்களா?
பேபி சிஸ்டர், நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஜேபி தம்பி, மேலே யாராச்சும் நியூவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துக்கோங்க, அவங்க உங்களுக்கு வந்துடுவாங்க. சரியா? இது தெரியுமா அவங்கள தெரியுமா? சேரநாட்டு சூலூர் மைந்தன் பிரதன் இருக்காங்களா, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுங்க. சரியா?